ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். முதல்ல விருச்சிக ராசிக்காரங்க அவங்களுடைய குணாசிங் குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க சாதாரண வகையான மக்களாக இருக்க மாட்டாங்க. அவங்கள சிலர் நேசிப்பாங்க, சிலர் வெறுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி சந்திரன் நீச்சமாகும் ராசியாக சொல்லப்படுது. செவ்வாய் ஆட்சியாக உள்ள ராசியாக பார்க்கப்படுது. கார்த்திகை மாதம் சூரியன் இந்த ராசியில் இருப்பாருன்னு சொல்லப்படுதுங்க. மேலும் விருச்சிக ராசிக்காரங்களிடம் உள்ள பயமும் சந்தேகமும் வெளியே முரட்டுத்தனமும் காணப்படும். அன்பு செலுத்தும் விதத்தில் பகை பாராட்டுவதில் உச்சத்திற்கே சென்று விடுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க எதையும் அரைகுறையாக விட்டு செல்லவே மாட்டாங்க. எல்லாவற்றையும் முழுமையாக நிறைவாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உடையவங்களாக தான் எப்பொழுதுமே காணப்படுவாங்க. விருச்சிக ராசி நீர் ராசி அப்படிங்கிறனால இவரது மனம் கடல் நீரை போல ஆழமாகவும் மர்மங்கள் நிறைந்ததாகவும் எப்பொழுதுமே இருக்கும். அமைதியாகவே எப்பொழுதும் காணப்படுவாங்க. திடீரென்று உணர்ச்சி வசப்படுவாங்க. இவருக்கு மன அழுத்தமும் குழப்பங்களும் அதிகமாக நிறைந்திருக்கும். வெறித்தனமாக கடும் வேகத்தோடு செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டிகளில் கண்டிப்பாக தனக்கு வெற்றி உண்டு என்ற நம்பிக்கையோடு சில வேளைகளில் தற்பெருமையும் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேலும் கவிதையாக பேசி பெண்களை மயக்கி கவர்ந்து விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே விருச்சிக ராசி ஆண்கள் யாரிடமும் தங்களுடைய காதலை உடனே சொல்லிவிட மாட்டாங்க. யாருடனும் சட்டென்று நட்பு கொள்ள மாட்டாங்க. வெகு நிதானமாக ஆலோசித்து அதுக்கு அப்புறம் தான் நண்பராகவோ காதலராகவோ யாரை வேணாலும் ஏற்றுக்குவாங்க. அல்லது தன்னுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு ஒரு இடம் அளிப்பாங்க. நட்பும் காதலும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் தனக்கு ஆதரவாகவும் தனக்கு மட்டுமே சொந்தமாகவும் இருக்கிறதா என்பதை ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து அறிந்து கொள்வாங்க. மேலும் இவங்களுக்கு நட்பும் காதலும் ஒன்று தாங்க. இரண்டுமே இவர்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
வாழ்க்கையில் மற்ற எல்லாவற்றிடமுமே அன்புக்கும் காதலுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாகத்தான் இந்த விருச்சிக ராசினியர்கள் காணப்படுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களோடு பழகுவது கத்தி மீது நடப்பது போன்றுதான் காணப்படும். சிறிய விஷயங்களுக்கு கூட அதிகமாக கோவித்து கொண்டு பேசாமல் இருந்துருவாங்க, அல்லது வேண்டவே வேண்டாம் என்று விலகி சென்றுடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவர்களின் ஏச்சும் பேச்சும் தேள் கொடுக்கு போல சுருக்கு சுருக்குன்னு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொய், புரட்டு, பித்தலாட்டம் என்பது தெரியாது. யாராவது தன்னை ஏமாற்ற நினைத்தால் அவர்களை அடியோடு காலி செஞ்சிருவாங்க. அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி விடுவாங்க. அவர்கள் கதையை முடித்து விட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்களாம். இவர்களுக்கு கண்ணுக்கு எட்டிய வரை துரோகிகளோ எதிரிகளோ இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆசையும் கோபமும் அதிகமாக உள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற ஆசையில் அதிக கடன் வாங்கி சமயத்தில் சிரமப்படுவாங்க. அவசரப்பட்டு கடனுக்கு பல வீட்டு பொருட்களை வாங்கிவிட்டு பிறகு இஎம்ஐ செலுத்த முடியாத சிரமப்படுவாங்க. ஒரு கடன் அடைக்க மறொரு கடன் வாங்கு அல்லது பழைய கடனை அடைத்து புதிய கடன் வாங்குவது என்று இவர்களுக்கு கடனுக்கு மேலே கடன் கூடிக்கொண்டே போகும். இவங்க நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைத்தால் கூட சில சமயத்தில் கருத்து முரண்பாடு வரும் பொழுது மேலதிகாரிகளிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதுண்டு. இவங்க அதிகார போக்கோடு எப்பொழுதுமே செயல்படுவதால் தனக்கு கீழே இருப்பவங்க எல்லோரிடமும் மிரட்டி உருட்டி வேலை வாங்கி விடுவாங்க. இதனால் முதலாளிக்கு இவர்கள் வேண்டியவர்களாக தான் எப்பொழுதுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கோபம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும் என்பது போல விருச்சிக ராசி ஆண்கள் பாஸ். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன விதமான சிறப்பான விஷயம்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒரு தகவலுமே உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று குரு பகவான் பார்க்கிறாரு. அது ஐந்தாவது பார்வையாக இருப்பதால் பொன் செழிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த முயற்சி எடுத்தாலுமே அதில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்த ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கொடுத்து வைத்தவர் என்று கூட சில பேர் உங்களை பாராட்டுவாங்க. பொருளாதார நிலை அப்படிங்கிறது உச்சம் அடையும். புதிய திருப்பங்கள் கிடைக்கும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலுமே அதில் வெற்றி கிடைக்கும் மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமையப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடக ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவரது பார்வை பலத்தால் பலவித நன்மைகள் உங்களுக்கு அப்படி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப இந்த காலகட்டத்தில் உடல்நலம் சீராக இருக்கும். உற்சாகத்தோடு பணி செய்வீங்க.
ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் அதிக அளவில் வந்து மகிழ்ச்சியை கொடுக்குங்க. தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். பொது நலத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகார அந்தஸ்து தேடி வரப்போகுது. மக்கள் செல்வாக்கும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது கைக்கூடி வருங்க. ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. வாகனம் வாங்குவது, தொழில் தொடங்குவது ஆகியவற்றில் ஈடுபடுவீங்க. மேலும் மாதம் முழுவதும் சுகஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்காங்க. கும்பம் ராகு குடம் குடமாக கொடுக்கும் என்பதற்கேற்ப அந்த அடிப்படையில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உயரப்போகுது. தொழிலில் வளர்ச்சி மேலோங்கும். கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் அதிகமாக செலுத்துவீங்க. வீடு, வாகன பராமரிப்பு செலவுகள் போன்றவை வரக்கூடும். தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. மேலும் உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் மாற்று மருத்துவத்தால் உடல் நிலைகள் அப்படிங்கிறது சீராக போகுதுங்க. மேலும் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கும் ஆறாவது இடத்திற்கு அதிபதியானவர் தான் செவ்வாய். அவர் உங்கள் ராசிக்கே வருவது யோகமான நேரமாக அமைஞ்சிருக்கு. மேலும் இடம், பூமி வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. எதையும் செய்ய நினைத்தாலுமே அதை உடனடியாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் பொருளாதார நிலையில இடம் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வாங்க. கேட்ட சலுகைகளும் வழங்குவாங்க. இது ஒரு பொற்காலமாக அமைய போகுது. துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்ல போறாரு. அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. உங்கள் ராசிக்கு விரையாதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது கூடுதல் விரயம் ஏற்படத்தான் செய்யும். என்றாலும் கூட அதையே சுய விர விரயமாக நீங்கள் மாற்றிக்கொள்வது நல்லது. இல்லத்தில் தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சிகள் நடக்கும். இடமாற்றம் எளிதில் கிடைக்கும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். புகழும் கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வருமானம் போதுமானதாக இருக்கும். வசதி வாய்ப்புகள் பெருகும். சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஒன்று, இரண்டு, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினைந்து அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் இன்னும் சில நாட்களை பிறக்கறக்கு இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும், என்னென்ன விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.